ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொ போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது கன்னியில் இருக்கிறார். சனி பார்வையில் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறது சிறப்பல்ல. அப்போது டென்ஷனான ஒரு நிலை ஏற்படும், இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதுலேயும் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவு வரும், கொஞ்சம் பார்த்துக்குங்க, அனுசரித்து போங்க. வர்ற ஃபோன் கால்ஸ் கூட பார்த்து அட்டன் பண்ணுங்க. மற்றபடி ஒன்றும் ரா ராசியில் சுக்கிரன் இருக்கார். லட்சுமி கடாட்சமான ஒரு காலகட்டம். நல்ல பண வரவு இருக்க போது, பொருள் வரவு இருக்க போது. ஏன்னா ரெண்டு குடையவன் இரண்டில் உச்சமடைகிறார். அவர் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், பதினொன்னில் குருவும் இருக்கார். அப்போ பொருளாதாரத்தில் பண மழை பொழிய போகிறது, லட்சுமி கடாட்சம் அமைய போகிறது, நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம்தான். ஆனால் ராசிநாதன் சனி பார்வையில் இருக்கிறதால சில இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். பேசுவதில் கூட எச்சரிக்கையாக பேச வேண்டும். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். நாலுக்குடையவன் செவ்வாய் மூணுல அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க ரொம்ப நாளாக வீடு விற்கணும், இடம் விற்கணும், அது விற்றுதுன்னா கடனை கொடுக்கலாம், கடனை கொடுத்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடுவோம், அல்லது பெண்ணுக்கு க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு அந்த இடமோ இல்லை பூமி வீடோ நீங்கள் விற்கணும்னு காத்திருக்கிறீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக விற்கும், நல்ல விலைக்கு விற்கும். அதுதான் அங்கே பெரிய பியூட்டி. ஏன்னா நாளுக்குடையவன் தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் நல்ல விற்று உங்களை உங்கள் அபிலாஷை நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான காலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் உண்டுங்க. மொத்தத்தில் இந்த பாருங்க, ஏழில் ராகு இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். குரு பார்க்காம இருந்தால், ஏழில் ராகு இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை, பொது இடத்துல பிரச்சனை, இப்படி சொல்லணும். ஆனால் ராகு அமர்ந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால அந்நிய மொழி பேசக்கூடிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நிலை இருக்கிறது. வெளி வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க. உயர்கல்விக்கு போனாலும் உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சார் எட்டாம் இடத்துல சனி இருக்கா சார், அஷ்டமத்து சனி போயிட்டுருக்காமா, வக்கரமாக இருக்காருங்க. நவம்பர் பதினொன்று நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு வக்கரம். அப்போது உங்களுக்கு இது முன்வைட்டு பலனை செய்வார். ஏழு இருப்பதாக ஐதீகம். அஷ்டமத்து சனி பலன் இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்திலிருந்து மூணாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் அதிகப்படியான உழைப்பு, உத்தியோகத்தில் அதிகப்படியான நேரம், அது அங்கேயும் உழைப்பு தான். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும்.
அதுதாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் இருக்கத்தானே இருக்குது. அப்போ பதினொன்றில் குரு இருக்காருன்னா பண மழை பொழிய போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அவங்க சொல்கிறபடி நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் குறை இல்லையே, நிர்வாகம் பாராட்டும் இல்லையா அவங்கள. ரெண்டு ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துட்டு போனாலும் சந்தோஷமாக அதுக்கப்புறம் உங்களை வந்து ரிகக்னைஸ் பண்ணுவாங்கல்ல. இதுதான் அங்கே நடக்கக்கூடிய ஒரு நிலை. ரெண்டு கூடையவனும் உங்களுக்கு நல்லா இருக்கார். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருந்தாலும், நல்ல பண வரவு இருந்தாலும் சனி பார்வை இருப்பதால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். மற்றபடி தொண்ணூறு சதவீதம் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நேரம் கிரகங்கள். அதுவும் பொருளாதாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு உச்சத்தை தொடப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது அரசாகட்டும் தனியார் துறையாகட்டும் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிரீடங்கள் வழங்கக்கூடிய நேரம். அதான் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் இருப்பீங்க, எழுத்தாளராக இருப்பீங்க, டைரக்டராக இருப்பீங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், ஒரு கேஸ் வின் பண்ணி அதுக்கு உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தலாம். இப்படி உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், புதனுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கும் சரி அற்புதமான நேரம், உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும். சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். பண வரவு என்பது எப்பொழுதும் இல்லாத அளவு இந்த தடவை இந்த வாரம் பார்க்க போகிறீங்க. ஜீவனஸ்தானம் சிறப்பாக இருக்குது, பண வரவு சிறப்பாக இருக்குது. பணம் வந்து தொழில் மூலியமாகவும் உத்தியோகத்துக்கு மூலியமாகவும் மட்டும் இல்லைங்க, பல வகையிலேருந்து பணம் வரும். பண வரவு என்பது பல வகையிலேருந்து வரும். திக்கு முக்காடிடுவீங்க, அந்த அளவுக்கு வங்கி கணக்கு உயரும். அப்போ அது நீங்கள் வந்து ஏதாவது வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இந்த பூர்வீகத்திலோட ஒரு சிலர் வீடு வாங்கக்கூடிய ஒரு நிலை, வீடு அமைய வீடு கட்டக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் டென்ஷன் இருக்கும். ஏன்னா சூரியனை சனி பார்க்குறார், டென்ஷனாக தான் இருப்பீங்க. சந்தோஷம் நூறு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, மற்றவங்கெல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்க.
நிச்சயம். அப்போ அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை தரும் இல்லையா? அதுதானே. மற்றவங்க சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நிம்மதியாக இருக்காங்கன்னா உங்களுக்கு அதுவே ஒரு கிரெடிட் தானுங்க உங்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுடைய ஜனனகால தசை, இப்போ என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு, அந்த தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதுன்னு சொன்னால், யோக தசையாக இருந்தால் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அவயோக தசைன்னு சொன்னால் இது முப்பது சதவீதம் எங்கெங்க பெருசாக ஈடு கொடுக்க போகுது, ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். கேது இருக்கார். கேது சுக்கிரன் இணைவு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எல்லாத்துக்கும் அதிபதி, சுகபோகங்களுக்கு அதிபதி. கேது வந்து அதுக்கு ஆப்போசிட், தனிமை விரும்பின்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டுமே ராசியில் இருக்குது அப்படின்னும் பொழுது பண வரவு கண்டிப்பாக இருக்குது, குடும்பத்தில் அமைதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஏதோ விட்டேத்தியாக தனியாக இருப்பீங்க. அதான் சொல்கிறேன், எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்கள் தனியாக நின்று அவங்கள வேடிக்கை பார்ப்பீங்க. அப்படி தான் இருக்கும் இந்த வாரம். ஆனால் நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, அதிகமாக வேலை பளு இருக்கும். மற்றபடி சம்பாத்தியம் என்பது சூப்பர், வரலாறு காணாத அளவுக்கு சம்பாதிக்க போகிறீங்க இந்த வாரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். பண மழை பொழியக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் உத்தரம் இந்த நட்சத்திர பதிவு நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இது போல் இதெல்லாம் பாருங்கள். பார்த்து நிச்சயமாக நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்லுவீங்க, நல்லா இருக்குங்க, நல்லா போட்டிருக்கீங்கன்னு. ரொம்ப பல புத்தகங்களை ரெஃபர் பண்ணி தான் அதை எடுத்து அதை உங்களுக்கு போட்டிருக்கோம். அதனால் சிறப்பாக இருக்குது. அதை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற பதிவு, அதாவது நாங்கள் கொடுக்குற பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தான் அது ஒரு ரெகக்னேஷன் எங்களுக்கு கிடைக்கும். இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் நிறைய பதிவுகளை போடலாமா அப்படின்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு இதுதான். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யணும், பிள்ளையாரை வழிபாடு செய்ய வேண்டும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.